走来 <laughs> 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 தமிழகத்திலே வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்திற்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிற மூன்று புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையோடு தமிழகத்தினுடைய சிறைகளில் ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கும் அதிகமாக வாடிக்கொண்டிருந்த இருபத்தி ஆறு முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் இதுவரை அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசால் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்படவில்லை என்கிற இரண்டு வலியுறுத்தி இன்றைய தினம் தலைநகர் நாங்கள் மக்கள் திரண்டு நிற்கிற ஒரு மாபெரும் பேரணியை கட்சி அமைப்புகளோடு பலரோடும் இன்றைக்கு இந்த பேரணியை இன்றைக்கு நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம் ஆளுகிற திமுக அரசு தன்னை சமூக நிதி அரசு என்று சொல்லிக்கொண்டால் உடனடியாக செய்ய வேண்டியது இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவதும் ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்வதும் இல்லை என்றால் இது சமூக நீதி அல்ல இது சமூக அநீதியாக மாறிவிடும் என்பதை இந்த லட்சக்கணக்கான பேரணி இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது விடுதலை செல்லி வாக்கைப்பட்டு புறக்கணிப்பதா பரோல் என்பது விடுதலை இல்லை விடுதலை செய் பகல் வேஷம் உடனடியாக இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் ஏழு சதவீதமாக உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் அதில் இருக்கிற குளறுபடிகள் நீக்கப்பட வேண்டும் வெள்ளை தாக்கல் செய்யப்பட வேண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் இருபத்தி ஆறு பேர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கு முன்வைத்து இல்லை என்றால் தமிழகம் தலுத்திய அளவில் இல்லை அகில இந்திய அளவில் மாபெரும் போராட்டத்தை ஜிபி கட்சி முன்னெடுக்கும் முன்னெடுக்கும் என்பதை கூறி தெரிவிக்கிறேன் நன்றி